அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். செவ்வாய்க்கிழமை காலையில் 5:30 மணிக்கெல்லாம் எழுந்து வாசலில் தெளித்து கோலம்லாம் போட்டு தடையின்றி நினைத்த காரியம் நடக்க செவ்வாய்க்கிழமை தோறும் முருகப்பெருமானுக்கு வெற்றிலை தீபம் ஏற்றுவேன். 6 வெற்றிலை காம்பு, 6 வெற்றிலை எடுத்துகிட்டு அது வெத்தலையெல்லாம் காம்பு கழுவி நல்லா எடுத்து வச்சுட்டேன். ஒரு பித்தளை தட்டை எடுத்து அதில் வந்து மஞ்சள் குங்குமம் வச்சு எடுத்துட்டு அதில் 6 வெற்றிலையை வந்து நல்லா மயில் தோகை மாதிரி வச்சுக்கோங்க. அப்புறம் வந்து அதில் வெற்றிலை மஞ்சள் குங்குமம்லாம் வச்சு நானும் அப்படி வச்சு எடுத்துக்கிட்டேன். நான் இது முதல் வார செவ்வாய்க்கிழமை ஆரம்பிச்சிருக்கேன். அந்த வெற்றிலையில் பூ சுற்றி வச்சு எடுத்துட்டேன். அப்புறம் நான் வந்து என்கிட்ட என்ன முருகன் சிலை இருக்கோ, அதாவது என்கிட்ட எந்த சிலை இருக்கோ அது மாதிரி உங்ககிட்ட எந்த சிலை இருக்கோ அதை எடுத்துக்கோங்க. முருகனுக்கு நெய்வேத்தியம் பண்ணுறதுக்காக பால், வெற்றிலை, பாக்கு, வாழைப்பழம், கற்கண்டு, அப்புறம் வந்து என்கிட்ட அவல் பொட்டுக்கடலை சக்கரை தான் இருந்தது. அப்புறம் நான் அதை எடுத்துட்டேன். அப்புறம் நான் மேலே வந்து காமாட்சி அம்மன் விளக்கு ஏற்றிட்டு திரும்பவும் இந்த வெத்தலைலாம் எடுத்து வச்சுருக்கேன் இல்லையா, அந்த தட்டில் வந்து சின்னதாக ஒரு விளக்கு எடுத்து அதில் இந்த கட் பண்ணி வச்சுருக்கிற அந்த வெத்தலை காம்பு நெய் விட்டு பஞ்சுத்திரியெல்லாம் போட்டு நான் வந்து விளக்கேற்றிட்டேன். அப்புறம் வந்து தீபம் தூபம் காட்டி மனம் வணங்கி வேண்டிக்கிட்டேன். இந்த மாதிரி 9 வாரம் செவ்வாய்க்கிழமை, வாரம் செவ்வாய்க்கிழமை செவ்வாய் ஓரையில் வெற்ற தீபம் ஏற்றுனா ரொம்ப நல்லது, நல்லதே நடக்கும். நல்ல நினைத்த காரியம் எல்லாமே நல்லபடியாக இருக்கும். நான் காலையில் தீபாராதனை எல்லாமே எடுத்துட்டு மனமுருகி வேண்டிட்டு கந்த சஷ்டி கவசம் எல்லாமே நான் கேட்டுட்டு நான் கொஞ்ச நேரம் சாமிகிட்டே உட்காந்து நல்லா பிரார்த்தனை பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் நான் இது தீபம் நான் எப்போ ஏற்றுனேன்னு பார்த்தீங்கன்னா, நான் காலையில் 6 to 7 அதுக்குள்ளே. ஏன்னா நான் அதுக்கப்புறம் எனக்கு டைம் இருக்காது, பாப்பாவை ஸ்கூலுக்கெல்லாம் கொண்டு விடணும், நான் தான் இருந்து கூட்டிகிட்டு வரணுன்றதுக்காக நான் காலையிலேயே இந்த பூஜையை செஞ்சுட்டேன். காலையில் பூஜையை செஞ்சு சாமி கும்பிட்டு முடிச்சுட்டு என் ஹஸ்பண்டும் டியூட்டி கிளம்பிட்டாங்க. ஸோ நான் இன்றைக்கி என்ன சமையல் பார்த்தீங்கன்னா, சுட சுட சாதம், தண்டுக்கீரை பருப்பு குழம்பு, முருங்கைக்காய் வெங்காயம்லாம் போட்டு நான் வறுவல் மாதிரி பண்ணியிருந்தேன். அப்புறம் தக்காளி ரசம். அவ்வளோதான் இன்றைக்கி ஸ்பெஷல். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.